அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய இதோ ஓர் இதயம் கதையின் தொடர்ச்சி. அண்ணன் தங்கை இருவருக்கும் மனம் விரும்பிய வாழ்க்கை. அதில் ஏற்பட்ட நிறைவான இன்பத்திலே ஆறு மாத காலம் விரைந்தோடிவிட்டது. வேணி குடும்பத்தின் பொறுப்பை ஏற்றதுமே டாக்டரின் தாய்க்கு பெரும் விடுதலை. அடுத்த கிராமத்திலே வசித்த தன் மகளை அவ்வப்பொழுது போய் பார்த்து விசாரிப்பதும் கோவிலுக்கு போவதுமாக அவள் பொழுதை மகிழ்ச்சியுடன் கழித்து கொண்டிருந்தாள். மணமான பின்னர் பகல் உணவிற்கு வீட்டிற்கு விரைந்தோடி வரும் பழக்கத்தை மேற்கொண்டிருந்தான் சண்முகம். வாயில் வராந்தாவின் தூணை பிடித்து கொண்டு வேணி அவனுக்காக காத்திருப்பாள். இன்னைக்கு ரொம்ப கேசுகளா, களைத்து போயிருக்கீங்களே. முந்தானையால் அவன் நெற்றியில் பூத்த வியர்வையை மெல்ல பரிவுடன் துடைப்பாள் அவள். அந்த சின்னஞ்சிறு பணிவிடையிலே அவன் மனம் மகிழ்ந்து போவான். எத்தனை களைப்பானாலும் வீட்டிற்கு வந்து இந்த அழகு முகத்தை கொஞ்சம் பார்க்காவிட்டால் பிறகு வேலையே ஓட மாட்டேங்குதே. அப்படி ஒரு மயக்கம். தான் கூட இப்படி மாறுவேன்னு கொஞ்சமும் நினைக்கலை. ஆமாம், அதன் ரகசியம் என்ன? அப்படி என்னதான் காந்த சக்தி உன்கிட்ட இருக்குது? ம்? அவளை மெல்ல அணைத்தபடி உள்ளே வருவான். விடுங்க, அம்மா உங்களுக்காக காத்திருக்காங்க. சினுங்கியபடி மகிழ்ச்சியுடன் அவனிடமிருந்து மெல்ல தன்னை விடுவித்துக் கொண்டு அங்கிருந்து அகன்று விடுவாள் வேணி. அதற்கு பின்னர் இலை மீது பரிமாறும் சோற்றுடன் நெய்யும் பருப்பும் கலந்து ஒரு பிடி எடுத்து அவள் வாயை திறக்கச் சொல்லி வற்புறுத்தி ஊட்டுவான். என்னங்க இது? பொய்யாக கோபித்து கொண்டே அவளும் அதை சுவைத்து விழுங்கி விடுவாள். இந்த கவலம் உனக்கு இல்லை, உன் வயிற்றில் வளரும் அந்த சின்ன பயலுக்கு. சண்முகம் கேலி செய்து கொண்டே புன்முறுவலிப்பான். செவேல் என்று முகம் சிவக்க தாய்மை அடைந்துவிட்ட பெருமை நெஞ்சில் பூரிக்க அவள் இன்னும் கொஞ்சம் பதார்த்தங்கள் எடுத்து வர அடுக்களை பக்கம் ஓடுவாள். மெல்லம்மா, அப்படியேன் வேகமா நடக்கிற? இனிமேல் நீ கவனமா இருக்க வேண்டாமா? அமிர்தம் எச்சரிப்பாள். மாமியார் தன்னிடம் காட்டும் அன்பிலே உள்ளம் கனிந்து களிப்பில் ஆழ்ந்து விடுவாள் வேணி. மனதுக்கினிய கணவன், அன்னை போல் ஆதரிக்கும் மாமி, விரைவில் தாயாக போகிறோம் என்ற இன்பமான எதிர்பார்ப்பு இன்பத்திலே அவள் அமிழ்ந்து கிடந்தாள். சில சமயம் இரவில் திடீரென விழித்து எழுந்து கொள்வாள். மெல்லியதாக குரட்டை விட்டபடி ஆழ்ந்து உறங்கும் சண்முகத்தை பார்ப்பாள். உண்மைதான், கனவு அல்ல என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு மீண்டும் தலையணை மீது தலை சாய்ப்பாள். ஏனோ அவள் இதயம் படபடவென்று துடிக்கும். கடவுளே, இந்த இன்பம் நிலையானதாக இருக்க வேண்டுமே என்று மனம் உருக பிரார்த்தனை செய்யும். சில நாட்களாக திடீரென அவன் பகல் வேளையில் சாப்பிட வருவதை நிறுத்தி கொண்டான். சாப்பாட்டை முன்போல் மருத்துவமனைக்கு அனுப்பிவிடும்படி உத்தரவிட்டான். ஏன் இந்த மாற்றம்? கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு. இருட்டிய பின் களைப்புடன் வீடு திரும்பும் அவனிடம் அதை பற்றி கேட்க அச்சமாக இருந்தது. ஆனாலும் நெஞ்சை நெருடிய அந்த விஷயத்தை கேட்காமல் ஒத்தி போடவும் மனது இடம் கொடுக்கவில்லை.
தலைக்கு குளித்துவிட்டு துவாலையால் துவட்டியபடி அவன் அறையின் கண்ணாடி முன் நின்று கொண்டிருந்தான். காஃபி டம்ளருடன் வந்த வேணி அதை அருகில் இருந்த முக்காலி மீது வைத்துவிட்டு துவாலையை வாங்கி அவன் தலையை தானே துவட்டிவிடத் தொடங்கினாள். இந்த உபச்சாரமெல்லாம் கொஞ்ச நாளைக்குத்தான், அப்புறம்? அவன் கேலி செய்தபோது அவளுக்கு துணிவு பிறந்தது. ஆஸ்பத்திரியே கதி என்று சாப்பாட்டுக்கு கூட வரமாட்டேங்கிறீங்களே, வேளா வேலைக்கு சாப்பிடாட்டா உடம்பு கெட்டு போகாதுங்களா? கொஞ்ச நாளா வர முடியல. அந்த இடைவெளியின் பொழுது வெளியில் ஒரு கேஸை கவனிக்க வேண்டியிருக்கு. தினசரி கவனிக்க வேண்டிய அவ்வளவு அவசர கேஸா? அவ்வளவு கடுமையான நோயா? அவங்க யாருங்க? என்ன நோய் அவங்களுக்கு? ஒரு வைத்தியர் தான் கவனிக்கும் நோயாளியை பற்றிய விவரங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது, அது தெரியுமா உனக்கு? மனைவியிடம் கூடவா? நோயாளியின் உடலை வருத்தும் நோயை பற்றி வைத்தியர் தனக்குள் ரகசியமாக வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார். ஒரே ஒருவருக்கு மட்டுமே தெரிந்த உண்மைதான் ரகசியம். சண்முகம் சிரித்தான். வேணிக்கு மனத்தாங்கள் தான், மனைவிக்கு கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு கட்டுப்பாடா? அடுத்த சில நாளில் அவள் தன் மாமியாருடன் கோவிலுக்கு சென்றாள். அர்ச்சனையை முடித்துக்கொண்டு வெளியில் வந்த அமிர்தம் தன்னையொத்த பெண்களிடம் பேசியபடி கோவிலை வலம் வரத் தொடங்கினாள். கோவில் மதில் சுவர் மீது சாய்ந்தபடி மாமியாருக்காக காத்து நின்ற வேணி அப்பொழுதுதான் பார்த்தாள். மிகவும் அதிசயமாக தாரா கோவிலுக்கு பூக்கூடையுடன் வந்து கொண்டிருந்தாள். வேணியை கண்டதும் புன்னகையுடன் வேகமாக அருகில் வந்தாள். ஏற இறங்க அவளை பார்த்துவிட்டு மேலும் சிரித்தபடி, இது எத்தனாவது மாதம் என்றாள். ஐந்து முடிய போகிறது. வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டாள் வேணி. சுற்றுமுற்றும் பார்த்தாள் தாரா. அது சமயம் அருகில் எவரும் இருக்கவில்லை. குரலை தாழ்த்தி கொண்டாள். சின்ன வயசிலிருந்தே எனக்கு உன்மேல் ஆசை. உன்னை மருமகளாக அடையத்தான் கொடுத்து வைக்கலை. ஆனால் அதுக்காக உன்மேல் கோபம் இல்லை. எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும் தான் நான் மனதார வாழ்த்திக்கிட்டு இருக்கேன் என்றவள் சற்று நிறுத்தினாள். வியப்புடன் அவளை பார்த்தாள் வேணி. வீட்டுக்கே வந்து உன்னை பார்த்து சொல்லணும்னு நினைச்சேன். இங்கே சந்திச்சது நல்லதா போச்சு தொடர்ந்தாள் தாரா. எதற்காக இந்த பீடிகை? விழித்தாள் வேணி. டாக்டர் சண்முகத்தின் மேல நான் குறை சொல்லல. பெண்கள் நெருக்கமா பழக துணிவோடு வந்தால் எப்பேற்பட்டவனும் நிலை குலைந்து போய்விடுவான். காலம் தொட்டு ஆண் பிள்ளைகள் மனதில் அப்படி ஒரு பலவீனம் உண்டு. நீங்கள் என்ன சொல்றீங்க? நெஞ்சு பதைத்து போனாள் வேணி. கையும் காலும் நடுங்கின. மூச்சு திணறி தொண்டையை இறுக்கியது போன்ற உணர்வு. கொஞ்ச நாளாக நான் தினசரி பகல் நேரத்தில் டாக்டர் சண்முகத்தை அந்த சிதம்பரத்து வீட்டில் பார்க்கிறேன். அந்த நேரத்தில் சிதம்பரம் வீட்டில் இருப்பதில்லை. கொஞ்சம் காலமா அவர் டவுன்ல ஒரு மருந்து கடையில் வேலை பார்க்கிறார், தெரியும் இல்லையா? வேணி சமாளிக்க பார்த்தாள். பானுவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கலாம், அதனால் அவர் அவங்களை போய் கவனிக்க போய் வந்திருக்கலாமே. முறுவலித்தாள் மெல்ல. யார்கிட்ட கதை? யார் நம்புவா? ரொம்ப நாளா இது நடக்குது, எனக்கு நல்லா தெரியும்.
நான் சொன்னால் நீ நம்புவியோன்னு தான் பேசாமல் இருந்தேன். சொல்லாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா விஷயம் விபரீதமாய் போயிருக்கு. என் வேலைக்காரி வந்து சொன்னாள், பானுவுக்கு கருச்சிதைவாம், நாலு நாளா எழுந்திருக்கவே இல்லையாம், படுத்து கிடக்கிறாளாம். அதுக்கு காரணம் யாருன்னு நான் விளக்க வேணாம் இல்லையா? சொல்லிவிட்டு தாரா வேகமாக கோவிலுக்குள் நுழைந்து விட்டாள். வேணிக்கு உடல் சில்லிட்டு போன உணர்வு, நெஞ்சை அமுக்கி பிழிந்த துயரம், ஓவென அழ வேண்டும் போன்ற ஆதங்கம். சண்முகம் அவளுடைய ஆசை கணவனா இப்படி ஒரு துரோகம் செய்வார்? அவள் தலை சுற்றியது. திரும்ப வீட்டிற்குள் நுழைந்தவுடனேயே அவளுக்கு வயிற்றை குமட்டி கொண்டு வந்தது. பகலில் சாப்பிட்டு உணவு அனைத்தும் வாந்தியாக வெளியே கொட்டிவிட்டது. அப்படியே மயங்கி தரையில் சாய்ந்து விட்டாள். அமிர்தம் பதறி போனாள். முகத்தில் நீரை தெளித்து தண்ணீரை பருகச் செய்ய முயன்ற போது வேணி தொடர்ந்து மேலும் மேலும் வாந்தி எடுக்கத் தொடங்கினாள். மகனை உடனே ஓடி வரும்படி தணிகையிடம் சொல்லி அனுப்பினாள் அமிர்தம். சண்முகம் காற்றாக பறந்தோடி வந்தான். கட்டிலின் மீது துவண்டு கிடந்த வேணியின் முகத்தை பார்த்தபோது அவன் உண்மையிலேயே பயந்து போய்விட்டான். லேசாக கண்களும் முகமும் வீங்கியிருந்தன. மெத்து மெத்தென்று இருந்த கை விரல்களும் நீர் கோர்த்து நின்ற பாதங்களும் எத்தனையோ கவனிப்பாக இருந்த போதிலும் எப்படி இது ஏற்பட்டது? பதட்டத்துடன் கட்டில் ஓரத்தில் வந்து உட்கார்ந்தான். வேணி, உடம்பை என்ன செய்யுது? பரிவுடன் கேட்டபடி அவள் நெற்றி மீது புரண்ட கூந்தலை ஒதுக்கினான். மனசைத்தான் என்னமோ செய்யுது. நீங்கள் கூட இப்படி ஒரு காரியம் செய்வீங்களா? அவள் கண்களில் நீர் பொங்கி வழிந்ததைக் கண்டு திடுக்கிட்டு போனான் அவன். அந்த பானுவோட எத்தனை நாளா சிநேகிதம்? நல்லா படிச்ச அறிவாளி. நீங்கள் கூட தவறான ஒரு காரியத்தை செய்து எத்தனை அவமானத்தை தேடிக்கிட்டீங்க? அவள் விம்மினாள். அடியுண்ட வேங்கை போல் சினமுற்று கொண்டிருந்த அவள் முகத்தை கண்டதும் அவனது ஆத்திரம் சட்டென அடங்கி போயிற்று. வேணியுடன் கோபமாக தர்க்கிக்க இது சமயம் அன்று. தாய்மையின் போது பெண்களுக்கு ஏற்படும் ஒரு கோளாறு அவளுக்கு அப்போது தொடங்கியிருக்கிறது. முதலில் அவசரமாக அவளுக்கு தக்க சிகிச்சை செய்தாக வேண்டுமே. கடவுளே, இது என்ன சோதனை? மனம் புழுங்கிய அவன் பரபரப்புடன் தன் மருத்துவ பையை திறந்து துழாவினான். சில மாதங்களுக்கு பின் கவனமான சிகிச்சைகளுக்கு பிறகு விசாகவல்லி பூரணமாக குணமடைந்து விட்டாள். போதை மருந்தின் பிடியில் இருந்தும் அவள் விடுபட்டு விட்டதை உணர்ந்து அவளுக்கே மிக்க வியப்பு. ஆஸ்பத்திரியில் இருந்த மற்ற டாக்டர், நர்ஸ், வேலையாட்கள் எல்லோருக்கும் அது ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகத்தான் தென்பட்டது. மீண்டும் ஒருமுறை அவள் அந்த கொடிய பழக்கத்தில் சிக்கினால் காப்பாற்றி மறுவாழ்வு கொடுப்பது என்பது கஷ்டமான காரியம். அதனால் அவள் தன் மனதிலே தீவிரமான உறுதியை வளர்த்து கொண்டு வாழ முயல வேண்டும் என்று பண்ணி பண்ணி புத்திமதிகள் போதித்து அவளை மருத்துவமனையிலிருந்து அனுப்பினான் சண்முகம். சில மாதமாக தன் தோள் மீது ஒரு பெரும் கருங்கல்லை சுமந்தது போன்ற பொறுப்பு உணர்விலே தவித்தவனுக்கு இப்பொழுது ஓரளவுக்கு நிம்மதி.
வேணிக்கு வந்திருந்த விஷ வாந்தி நோய் குணமாகி அவளும் வீடு திரும்பியிருந்தாள். தாய்மை பூரண நிலைக்கு முன்னேறி கொண்டிருந்தது. மீண்டும் எந்தவிதமான கோளாறும் ஏற்படக்கூடாது என்ற அச்சத்திலே அவன் கண்ணும் கருத்துமாக அவளை பாதுகாத்து வந்தான். அலை ஓய்ந்த கடலில் நீராடுவதைப் போல்தான் அம்மா அமிர்தம் வாய்க்கு வாய் சொல்லும் பழமொழி அவன் வரை உண்மையாகவே இருந்தது. விசாகவல்லி குணமடைந்து விட்டால் வேணியும் ஓரளவு ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறாள். அவன் தன் கவலைகளை மறந்து நிம்மதி பெருமூச்சு விடும் முன் பானு கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். சில மாதங்களாக அவள் அடிக்கடி மயக்கம் போடத் தொடங்கினாள். அவளுக்கு சிகிச்சை செய்ய வீட்டிற்கு வரும்படி அண்ணன் சிதம்பரம் பலமுறை பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்திருக்கிறான். சண்முகம் தொடர்ந்து பல சிகிச்சைகளை செய்து பார்த்தான். நோய் அதிகமாயிற்றே ஒழிய குறையவில்லை. இப்பொழுது மயக்கம் வெகு நேரம் நீடிக்கத் தொடங்கியது. முதல் நாள் மாலை அவள் தலை சுற்றி மயக்கமாகி விழுந்து முற்றத்து குரட்டிலே இடித்துக்கொண்டு முகவாயில் ரத்தம் கொட்ட தன்னை மறந்து கிடந்தாள். வெகு நேரமாகியும் அவள் விழிப்படையவில்லை. முகவாய் காயத்திலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்தது. பயந்து போன சிதம்பரம் ஆஸ்பத்திரிக்கு அவசரமாக ஆளை அனுப்பியிருந்தான். விரைவாக வந்து பார்த்த சண்முகத்தின் ஆலோசனையின்படியே அவள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். சிதம்பரம் தங்கையை பற்றி வேதனைப்பட்டு பேசிக்கொண்டு இருக்கையில்தான் சண்முகத்தின் மனதில் ஓர் உறுத்தல். தங்கையை விட அண்ணன் அல்லவா சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் போல் இருக்கிறது. அப்படி மனதில் ஒரு சந்தேகம். அது வீண் சந்தேகம் அல்ல என்பதும் விளங்கிவிட்டது. உணவு நேரத்தின் பொழுது டாக்டர் வைத்தியநாதனுடன் சண்முகம் தன் அறைக்குள் உட்கார்ந்திருந்தான். மேஜை மீது நர்ஸ் கொண்டு வந்து விட்டு போன எக்ஸ்ரே, இசிஜி, இரத்த பரிசோதனை விவரங்களை எடுத்து முதலில் ஒவ்வொன்றாக டாக்டர் வைத்தியநாதனிடம் கொடுத்தான். எக்ஸ்ரேயை தூக்கி வெளிச்சத்தில் பிடித்த வைத்தியநாதன் லேசாக உதட்டை சுழித்தார். இதயம் உப்பி இருக்கே, சுவாசப்பையில் லேசாக நீர் கட்டி இருக்கு. தலையை ஆட்டினார். இதையும் பாருங்கள். விரக்தியுடன் மற்ற விவரங்களை கொண்ட கடிதங்களை அவர் முன் நீட்டினான் சண்முகம். கடிதங்களை உற்று பார்த்தார் அவர். ஏற்கனவே ஒரு முறை இதய நோய் வந்த ஆசாமி, கூட லேசாக சர்க்கரை இருக்கு, கொலஸ்ட்ரால் எக்கச்சக்கம், இத்தனையும் வச்சுக்கொண்டு ஆசாமி இப்படி ஓடி ஆடிக்கொண்டிருக்கிறாரே, ம் அதிசயமாகத்தான் இருக்கிறது. சண்முகம் குறுக்கிட்டான். அவரை காலையில் பரிசோதனை மேஜை மீது படுக்க வைத்து நன்கு கவனித்தேன். கல்லீரல் கூட மிகவும் பருத்து விட்டது. மற்ற விவரங்கள் இன்னும் பரிசோதனை சாலையிலிருந்து வரவில்லை. மற்றது தேவையில்லை, இதுவே போதுமே. ஆசாமிக்கு பல நோய்கள், இத்தோட தன்னை கவனித்துக் கொள்ளாமல் இப்படி ஓடி ஆடிக்கொண்டிருக்கிறாரே, வெறுப்புடன் சிரித்தார் வைத்தியநாதன். நாலு வீட்டுக்கு ஒரு நோயாளின்னு கிராமத்திலிருந்து பலர் வந்தாலே ஆஸ்பத்திரியில் இடமில்லாமல் தவிச்சு போயிடுவோம். ஒரே வீட்டிலிருந்து இரண்டு நோயாளிங்க வந்து சேர்ந்தால் கோபத்துடன் முணுமுணுத்தபடி அவன் விருட்டென எழுந்தான். நீங்கள் சாப்பிடுங்கோ, ஓய்வுக்கு பிறகு வார்டுகளுக்கு போங்கள். எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, வரேன். எழுந்து கதவை திறந்து கொண்டு வேகமாக வராண்டாவில் நடந்தான் அவன். மாடிப்படிகளை விரைவாக கடந்து பெண்கள் வார்டுக்குள் நுழைந்தான். அதன் கடைசியிலே இருந்த அந்த பிரத்யோக அறைக்குள் அவசரமாக புகுந்தான்.
உணவு வேளையானதால் ஆயா, நர்ஸ் யாவரும் சாப்பிடச் சென்றிருந்தனர். பயிற்சிக்காக சேர்ந்திருந்த ஆயாவின் உதவியால் ஒரு சிறு பெண் சண்முகத்தை கண்டு விழுந்தடித்து கொண்டு ஓடி வந்தாள். நர்ஸ் நவநீதத்தை சாப்பிட்டு முடிந்ததும் வரச்சொல் உத்தரவிட்டுவிட்டு அவன் உள்பக்கம் கதவை மெல்ல மூடிக்கொண்டான். மயக்கம் தெளிந்து பானு படுக்கை மீது எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தாள். அவனை கண்டதும் திடுக்கிட்டாள். மூக்கும் முகமும் சிவந்து அச்சத்தால் தலையை தாழ்த்தி கொண்டாள். முகவாயின் மீது பட்ட காயத்தில் தையல் போட்டிருந்தது. ஏதாவது சாப்பிட்டீங்களா? விசாரித்தபடியே நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தான். பசிக்க மாட்டேங்குது, சாப்பிடலை. அவள் குரல் கிணற்றுக்குள் இருந்து வருவது போல் ஒலித்தது. நான் முன்னமே பல தடவை சொல்லியிருக்கேன், அதேதான் இப்பவும் சொல்ல போறேன். உங்கள் உடம்புல எந்த விதமான நோயும் கிடையாது. கடுமையாக அதட்டினான் அவன். தலை சுற்றி மயக்கம் வருது டாக்டர். ஒரு நாளா ரெண்டு நாளா எட்டு மாசமா கஷ்டப்படுகிறேன். அவள் கண்கள் கலங்கி கண்ணீர் சிந்தின. பேச்சு திணறியது. இந்த நிலையை நீங்களே வரவழைச்சிட்டீங்க. இது நோயில்லை, ஒரு வகை மனச்சோர்வு. அடிக்குரலில் எச்சரித்தான். நானா வரவழைச்சுக்கிட்டேன் டாக்டர்? நீங்கள் ஏன் இப்படி கடுமையா பேசுறீங்க? நான் என்ன தவறு செய்தேன்? மெல்ல விசும்பினாள். முதல்ல அழுகையை நிறுத்திவிட்டு நிதானமா கேளுங்கள். உண்மையை சொல்லி உங்கள் மனதை நோக வைக்க வேண்டாம்னு தான் இத்தனை காலமா என்னென்னவோ சிகிச்சைகள் செய்து உங்களை குணப்படுத்த பார்த்தேன். முடியலை. உண்மை ரொம்ப கசப்பானதுதான், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்திருக்கிறது நோய் அல்ல, ஹிஸ்டீரியாங்கிற ஒரு மனக்குழப்பம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரத்தை மற்றவங்க புரிஞ்சிக்கணும்னு, மற்றவங்க அனுதாபத்தை கவரணும்னு முதலில் தலை சுற்றி விழுறது போல் போலியா மயங்கி விழுந்தீங்க. அண்ணன் நடுங்கிட்டார். அக்கம் பக்கம் எல்லாம் பயந்துட்டது. வைத்தியர் ஓடி வந்து ஏதோ சிகிச்சை செய்தார். இந்த நாடகத்தையே நீங்க ரொம்ப ரசிச்சிங்க. தொடர்ந்து இதே நாடகத்தை நடத்தினீங்க. சண்முகம் பொறிந்து தள்ளினான் கோபத்தில். நேத்து நான் மயங்கி விழுந்து முகவாயில் காயம் பட்டது கூட நான் வேணும்னு செஞ்சதா டாக்டர்? வீணா என் மேல பழி சுமத்துறீங்க விம்மினாள் பானு. முதல்ல அழுகையை நிறுத்துங்க, நான் சொல்றத கவனிங்க. ஆரம்பத்தில் நீங்க மற்றவங்க அனுதாபத்திற்காக தொடங்கி வைத்த போலி மயக்கம் நாளடைவில் உண்மையா போயிட்டது. முதல்ல உங்க மனசு உங்க பிடியில இருந்தது. இப்ப அது உங்களை தன் பிடியில வச்சு ஆட்டி படைக்கிறது. உங்கள் மனநிலையை விளக்கமா எடுத்து சொல்ல நாளைக்கு ஒரு மன இயல் நிபுணர் இங்கே வருவார். அவள் தொடர்ந்து விசும்பிக் கொண்டே இருந்தாள். இன்னும் ஒன்று சொல்லப் போகிறேன், நீங்கள் அதிர்ச்சி அடையலாம் அதை கேட்டு. அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. நிமிர்ந்து அவனை பார்த்தாள். உண்மையான சிகிச்சை உங்கள் அண்ணனுக்குத்தான் தேவை. டாக்டர், என்ன சொல்றீங்க? அவள் முகம் பயத்தால் வெளிறியது. உங்கள் அண்ணனுக்கு ஏற்கனவே மாரடைப்பு வந்திருக்கு. சரியான கவனிப்பு சிகிச்சை இல்லாத கோளாறினால் இப்போ இதயம் வீங்கி இருக்குது. உடம்புல இன்னும் பல கோளாறுங்க. இந்த நிலை நீடித்தால் விரைவில் உங்கள் அண்ணனையும் இழந்து விடுவீங்க.
ஐயோ அண்ணா! பொலபொலவென கண்ணீர் சிந்தி அழுதாள் அவள். இன்னும் சில நாட்களில் உங்களை வீட்டுக்கு அனுப்பிடப் போறோம். இங்கே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியவர் உங்கள் அண்ணன். உங்களுடைய கருத்தான பணிவிடையும் எங்கள் சிகிச்சையுமாக அவரை ஓரளவாவது குணப்படுத்தி நீண்ட காலம் அவர் வாழ வழி செய்யலாம். என்ன சொல்றீங்க? கண்டிப்பாக கேட்டான். எனக்கு இந்த உலகத்தில் இருக்கிறது எங்கள் அண்ணன் மட்டும்தான். அவரும் போயிட்டா நான் அனாதை. தயவு செய்து அவரை எப்படியாச்சும் காப்பாத்திடுங்க டாக்டர். நானும் அவரை கண்ணா பொறுப்பா கவனிக்கிறேன். கண்ணீருடன் கெஞ்சினாள். அவர் உடம்பு கொஞ்சம் குணமானதும் நீங்கள் இன்னொரு காரியம் செய்யணும். தலையாட்டினாள் அவள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கும் பெரும் துயரை ஏற்க முடியாமல் உங்கள் அண்ணன் மனமுடைந்து இருக்கிறார். உங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்க முயன்று கொண்டிருந்தார். அவள் தலையை குனிந்து கொண்டு படுக்கை விரிப்பின் நுனியை விரல்களால் வருடி கொண்டிருந்தாள். அவரது உடல் நலன் கருதியாவது நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக முடிவுக்கு வர வேண்டியது அவசியம். உங்கள் வருங்காலத்துக்கு தக்க துணையாக ஒருவரை தேடிக்கொள்ளுங்கள். அவள் நெஞ்சு பதற வியப்போடு நிமிர்ந்து பார்த்தாள். லேசாக கண்கள் சிவந்திருந்தன. நீங்கள் பியூசி வரை படித்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். மேலே ஏன் படிக்கக்கூடாது? ஒரு டாக்டர் அல்லது ஒரு நர்ஸ் படிப்புக்கு முயலக்கூடாதா? தொழில் கல்வி உங்கள் வருங்காலத்துக்கு உற்ற துணை. அதோட மனதுக்கும் அமைதி, வாழ்க்கைக்கும் நிறைவு தருமே. மற்றவங்களுக்கு சேவை செய்யறதுல ஓர் இன்பம் இருக்குன்னு புரிந்து கொண்டால் மனதில் எத்தனை மகிழ்ச்சி ஏற்படும். என் ஆலோசனையை ஏத்துக்கிட்டா உங்கள் வருங்காலம் வளமாக இருக்கும். என்ன யோசிக்கிறீங்களா? கேட்டபடியே நாற்காலியை விட்டு எழுந்தான் சண்முகம். இரு கரங்களையும் உயர்த்தி கும்பிட்டாள் பானு. நன்றி டாக்டர். நீங்கள் என் மனசுல பதியும்படியா பேசி உறங்கி கிடந்த என் அறிவை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. நன்றி, மிக்க நன்றி. நீங்கள் சொன்னபடியே வாழ முயல்கிறேன். மாலை மாலையாக கண்ணீர் கன்னங்களை நனைக்க உணர்ச்சி பெருக கூறினாள் பானு. தலையை அழுத்தி பெரும் சுமையை கீழே இறக்கி வைத்தது போன்று மனம் லேசாகி அவன் மாடிப்படிகளை வேகமாக கடந்து கீழே வந்தபோது நர்ஸ் நவநீதம் அடித்து மோதிக்கொண்டு உள்ளே வந்தாள். டாக்டர், உங்கள் மனைவிக்கு வலிப்பு வந்து மயங்கி விழுந்து விட்டார்களாம். உங்களை உடனே கூட்டி வரச் சொல்லி அம்மா தணிகையை அனுப்பியிருக்காங்க. உள்ளமும் உடலும் உறைந்து விட்டது போன்ற ஒரு பயங்கர அதிர்ச்சியில் அவன் மரம் போல் நின்றான். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.